virudhunagar மாவட்டத்தில் பத்தொன்பது கொரோனா சிகிச்சை மையத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். virudhunagar மாவட்டத்தில் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வரும் நிலையில் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களை தனிமைப்படுத்தி அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க கொரோனா சிகிச்சை மையங்களை ஏற்படுத்தி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி virudhunagar மாவட்டத்தில் இதுவரை பதினெட்டு கொரோனா சிகிச்சை மையங்களில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நபர்கள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் virudhunagar அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே தனியார் பள்ளி மைதானத்தில் இருநூறு நபர்கள் சிகிச்சை பெறும் வகையில் ஆக்சிஜன் வசதியுடன் படுக்கைகள் தயார் செய்யப்பட்டு கொரோனா சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிகிச்சை மையத்தை இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் தமிழக தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், மேலும் tenkasi பாராளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் கண்ணன், சுகாதாரத்துறை ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவின் போது மாவட்ட ஆட்சியர் கண்ணனுடன் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து கேட்டறிந்த தமிழக முதல்வர் மக்களிடம் தடுப்பூசி செலுத்துவதில் உள்ள ஆர்வம் குறித்தும் மாவட்டத்தில் கருப்பு பூஞ்சை பாதிப்பு குறித்தும் மாவட்ட ஆட்சியரிடம் கேட்டறிந்தார். மேலும் virudhunagar மாவட்டத்தில் தீப்பெட்டி தொழிற்சாலைகளை அரசு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு குறைந்த பணியாளர்களை கொண்டு செயல்படுத்த மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைத்தார். இது தொடர்பாக கலந்து ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக முதல்வர் கூறினார்.
நான் ஆக்சிஜன் தேவைன்னு சொல்லுவோம். அதனால எவ்வளோ கேசஸ் வந்தாலும் எங்களால் சமாளிக்க முடியும். கடந்த பத்து வருடங்களாக இருக்க ட்ரெண்டை வச்சு பார்க்குறப்போ வெகு சீக்கிரமா நம்ம மாவட்டத்தில் வந்து இதை வந்து நேற்று வரைக்கும் நிகழ்ச்சி எழுபத்தாறாயிரம் பேருக்கு தடுப்பூசி வழங்கிட்டு இருக்கீங்க. டெய்லி வர தடுப்பூசிக்கு.